வணக்கம் சனாதனம் மனுநீதி போன்றவையும் அந் அந்த அந்த சட்டங்களில் மக்களுக்கு குறிப்பாக பிராமணர் அல்லாத மக்களுக்கு என்ன நிலை அவர்கள் என்ன நிலையில் வைக்கப்பட்டிருந்தார்கள் போன்ற பல பேச்சுகள் குறிப்பாக ஆ ராஜா முன்னாள் மத்திய அமைச்சரும் தமது திமுக தலைவர்கள் ஒருவர்கள் ஆ ராஜா புதிய நிதி போன்றோர் பல கருத்துக்களை வெளியிட்டு அது மிகவும் கண்டனங்களுக்கு உள்ளானது இப்போ பலர் அதை ஏற்றாலும் மிகப்பலர் அதை கண்டனத்துக்கு கருதினர் அதில் பிராமணரைத்தவர் மற்ற அனைவரும் வேசி மக்கள் போன்ற பல சில சொற்கள் இடம்பெற்று அது கண்டனத்துக்குள்ளாகியது அது நாம் அறிந்ததே அது அந்த அதே காலகட்டத்தில் ஒரு க திருச்சி கல்யாணராமன் என்னும் பிராமண பெரியவர் சூத்திரர் பற்றிய பேச்சுகள் குறிப்பாக நாடார் சமூகத்தை பற்றி அவர் பேசிய பேச்சுகள் கவுண்டர் சமூகத்தை பற்றி அவர் பேசிய பேச்சுகள் அனைத்தும் வழியாகின அது அனைவரும் அறிந்தது அதே நேரத்தில் இலங்கையில் நான் சமீபத்தில் கண்ட ஒரு ஒரு கேட்ட ஒரு ஒலி ஒலி பதிவு இப்போ தொலைபேசி பதிவு மிகுந்த ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியும் உண்டாக்கியது இது உலகம் முழுவதும் தமிழ் மக்கள் வாழும் பகுதிகளில் அனைத்திலும் தமிழ் மக்களின் நிலை இதுதானா தானா சூத்திரர் உண்மையில் உள்ளனரா பிராமணருக்கு பின் மற்ற அனைவரும் சூத்திரர்கள் தானா அவர்கள் நிலை இதுதானா என்று அறியும்போது மிகவும் வேதனையாக இருந்தது அது குறித்து இந்த பதிவு தான் இது யார் சிவாச்சாரியா பூஜை செய்கின்றவர் மாத்திரமே சிவாச்சாரியார் ஆச்சாரிஷம் பண்ண வேண்டாம் சிவாச்சாரியார் இல்லை ஆன்மார்த்தம் பினான பிரயோஜனா பரார்த்த பூஜா ஆன்மார்த்தம் பினான பிரயோஜனா பரார்த்த பூஜா ஆன்மார்த்த பூஜை எவன் ஒருவன் செய்யவில்லையோ அவன் பரார்த்த பூஜை செய்வதற்கு அருகதை அற்றவன் பிரயோஜனம் இல்லை என்றதை விட செய்வதற்கே அருகதை இல்லாதவன் செய்தா நடக்கும் பிரயோஜனம் எந்த பிரயோஜனம் கிடையாது அதனாலே அவர் ஆன்மார்த்தம் முதல்ல முக்கியம் அவன் தன்ன சிவோகம் பாவனை செய்து கொள்ள வேண்டும் திரிகால சந்தியாவந்தனம் பண்ண வேண்டும் காயத்ரி ஜபங்கள் செய்த வேண்டும் இதுகள் செய்தாலே அவன் நோய் நொடி இல்லாத வாழ்வை சம்பவிப்பான் அதுபோல நீங்கள் இந்த காயத்ரி மந்திர ஜபத்தை நிறைவாக சொல்லிக்கொண்டு கொண்டு வந்தால் சிறப்பாகும் அப்ப இதுல யார் சிவாச்சாரியன் விளங்குதான் சிவ பூஜை பண்ணுகின்றவர் மாத்திரம்தான் சிவாச்சாரியன் சூத்திரர்களும் இன்றைக்கு ஆச்சாரிய விஷயம் செய்திருச்சாரா அவர் ரெண்டு கண்டு நிறைய பிரச்சனை கேவலமா இருக்கு நினைக்கின்றது பட்டு கேவலமா இருக்கின்றது எங்களுடைய எங்களுடைய இந்து மதம் அழிவு பாதைக்கு சென்று கொண்டிருக்கிறது அவர் எப்படி சிவாச்சாரியாக முடியும் முக்காலும்ாகுகி கொளித்தாலும்க்காக மாறாது தான் நீங்கள் எத்தனைதான் செய்து கொண்டு தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள் இந்த பாவத்துக்கு சம்பாதிக்கிறார்கள் நீங்கள் எங்கள் ஒரு மாத்திரம்தான் சிவாச்சாரியார் அவர் வாங்கினால் அவருக்கு கொடுத்தால் அதிஜீரணமாகும் அவருக்கு தான் கொடுக்க வேண்டும் அவரை தான் வாங்க வேண்டும் அப்பொழுது அவருக்கு ஜீரணமாகும் அவர் அப்பப்ப செய்து கொண்டிருக்கிறார் அல்லவா அந்த சிவபூஜை செய்கின்ற பலன் அவருக்கு அவருக்கு கொடுத்தால் உங்களுக்கு நூறு நூறு விதமான புண்ணிய பலன் உடனடியாக கிடைக்கும் இவரெல்லாம் யாரும் கொடுக்க வேண்டும் என்று அந்த சிவபூஜை பண்றவர் வேதாத்தியானம் தெரிஞ்சவராகவும் காயத்ரி மந்திரங்களை ஜபம் செய்கின்றவராகவும் இருக்கின்றவருக்கு இந்த தானம் கொடுத்தால் அந்த தானம் உடனடியாக சென்று விடும் புண்ணியம் கிடைக்கும் அதனாலே இதுதான் அந்த சிவாச்சாரியாருடைய லட்சியம் நீங்கள் உபநியாசத்துக்கு பேருந்து என்ன ஒரு நாடார் பையன் வந்தான் அடுத்த ஜென்மா நான் பிராமண்ணாக பிறக்கணும்னா வேண்டாம் வேண்டாம் நீ நாடாராகவே போகிறேன்னு ஏன் அப்படின்னா பிராமணா பிறந்தா கஷ்டம்டா ஆச்சாரத்தை கடைபிடிக்கணும் நிறைய பிரச்சனை நீ நாடாராகவே இரு இல்லை சாமி நாங்கள் பாவம் பண்ணுறோமே நீ பாவம் பண்ணலான்னு உனக்கு அருகதை இருக்குது நீ குடிக்கலாம் கொள்ளையடிக்கலாம் கூத்தியாளோடு இருக்கலாம் சீட்டாடலாம் இப்போ இதெல்லாம் பாவம் இல்லையா பாவம் தான் பின் இந்த பாவத்தை எப்படி போக்குறது மாஜ மாஜா அமாவாசை வரது வர்றது பற்றியா நூறுரூவா வச்சுக்கோ ஒரு ஒம்பது அஞ்சு வேஷ்டி வச்சுக்கோ என்ன மாதிரி பிராமணன் யாராவது இருப்பான் அவன்கிட்ட கொடுத்து நமஸ்காரம் பண்ணு அதே நேரத்தில் இலங்கைக்கு நமது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பயணம் செய்து அங்கு பல கோயில்களை விஜயம் செய்து அங்கே மேற்கொண்ட விஜயம் பற்றிய காட்சிகளையும் நான் காண நேர்ந்தது